உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை கார்த்திகை மாத இரண்டாவது வெள்ளிக்கிழமை, இந்த அற்புதமான நாள்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது மகாலட்சுமியுடைய அனுகிரகம் நமக்கு வேணும். மகாலட்சுமி அனுகிரகம் இருந்ததுனாதான் வீட்டுல நல்ல ஒரு செல்வ செழிப்பு இருக்கும். வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்லதா நடக்க ஆரம்பிக்கும், நிறைய பணம் வந்து சேரும், நகைகள் வந்து சேரும் அப்படின்னு நினைப்போம். நம்ம கஷ்டங்கள் எல்லாமே விலகுறதுக்காக நம்ம மகாலட்சுமிய நம்ம வீட்டுல எப்பவுமே நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்படிப்பட்ட தாயார் நம்ம வீட்டுல நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா அவங்கள நினைச்சு இந்த நாள்ல நம்ம இந்த ஒரு தீபம் ஏத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஒரு தீபம் மகாலட்சுமியை என்னன்னைக்குமே ஈர்த்து உங்க வீட்டிலேயே இருக்க வச்சிடும். அதுக்கு தேவையானது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நமக்கு தேவைப்படுறது அந்த விளக்குக்கு வந்து பஞ்சு திரி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நல்லெண்ணெய் விடுறதுக்கு பதிலாக மகாலட்சுமிக்கு வந்து நெய் அப்படின்னா ரொம்ப இஷ்டம். அதனால நெய் தீபம் அன்னைக்கு நாளை ஏத்துறதுக்காக நெய் வந்து எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக நமக்கு தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை வசியம் செய்யக்கூடிய மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமான ஒரு பொருள், அதோட பெருமாளுக்கும் ரொம்ப உகந்த பொருளாக சொல்லக்கூடிய பச்சை கற்பூரம். இதை தாங்க வச்சு இந்த தீபத்தை நம்ம ஏற்ற போறோம். இதுல இருக்கக்கூடிய சிறப்பு இந்த பச்சை கற்பூரம் தான். இப்போ வீட்டுல லக்ஷ்மி படம் வச்சிருப்பீங்க, அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அப்புறமா மகாலட்சுமிக்கு விருப்பமான தாமரை மலர் வைக்கலாம். அடுத்து நல்ல வாசமான மல்லிகை பூவை அம்மனுக்கு வந்து, அதாவது மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு நீங்க வச்சுட்டு, தாயாருடைய படத்துக்கு முன்னாடி அந்த ஒரு சின்ன தட்டு வச்சு அதுக்கு மேல அந்த அகல் விளக்க வச்சு நெய்யை ஊற்றி திரி போட்டு பச்சை கற்பூரத்தை நீங்க அப்படியே போட்டீங்க அப்படின்னா அது எண்ணெயில கரையாது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்லா கை வச்சு நுணுக்குனீங்க அப்படின்னாலே அது வந்து நுணுக்கி இதாயிடும். அதுக்கப்புறமா அதை வந்துட்டு நீங்க தீபம் போடணும். இந்த தீபத்தை இந்த நாள்ல நீங்க ஏற்றும் போது மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுல என்னன்னைக்குமே இருப்பாங்க. அந்த தீபத்துடைய சுடர்ல மகாலட்சுமி ஆவாகனமாக்குறதாக நம்பி நீங்க வந்து மகாலட்சுமிய வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு மனசார நினைத்து மகாலட்சுமிக்கு உரிய கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமிக்கு உரிய ஸ்துதிகள், பாடல்கள் உங்களுக்கு எது தெரியுதோ அதை நீங்க வந்து சொல்லலாம். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு அர்ச்சனை வந்து செய்யலாம். இந்த மாதிரியெல்லாம் செய்யும் போது மகாலட்சுமி என்னன்னைக்குமே நம்ம வீட்டுல நிரந்தரமாக இருப்பாங்க. அதே மாதிரி அன்னைக்கு மறிக்கொழுந்து கிடைக்குது அப்படின்னா அதை வாங்கிட்டு வந்து மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்க சுக்கிரஹோரை நேரம், வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரம் அப்படின்றது காலையில 6 to 7 இந்த நேரத்துல இந்த வழிபாடு செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை அந்த நேரத்தை தவற விட்டவங்க நைட்டு பாத்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணில இருந்து 8:30 மணிக்குள்ள எந்த நேரத்துல வேணாலும் இந்த வழிபாடு வந்து செய்யலாம். இதுக்கு வந்து ஸ்பெஷலா நெய்வேத்தியம் பண்ணணுமா அப்படின்னா கிடையாதுங்க. உங்களால என்ன செய்ய முடியுதோ அந்த நெய்வேத்தியத்தை, ஏதாவது ஒரு இனிப்பு அந்த மாதிரி நீங்க நெய்வேத்தியமாக வச்சீங்க அப்படின்னாலே போதும். இது வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.